வாழ்க வளமுடன் நண்பர்களே. இது உங்கள் BuddhaShastra, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் உந்துதல் கதைகள் வழங்கும் ஒரு சிறப்பான தளம். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற கனவு இருக்கும். ஆனால் அந்த கனவுகள் நிஜமாக வேண்டும் என்றால் உழைப்பு, உறுதி, தன்னம்பிக்கை இந்த மூன்றும் தேவை. உலகம் உன்னை மதிக்காமல் இருக்கலாம். ஆனால் நீ உன்னை நம்பினால் உலகமே உன்னை கண்ணியப்படுத்தும். இன்று நாம் பார்க்கப் போகும் கதை, ஒரு சாதாரண இளைஞன் எப்படி அசாதாரணமான வெற்றியை அடைந்தான். ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற ஒரு சிறுவன் பிறந்தான். அவரது குடும்பம் மிகுந்த வறுமையில் இருந்தது. அவரது தந்தை தினமும் கூலி வேலைக்கு சென்று வியர்வை சிந்தி சம்பாதித்தார். தாயார் பிறர் வீடுகளில் வேலை செய்து குடும்பத்தை நடத்தினார். அருணின் பள்ளி நாட்களில் அவரது நண்பர்கள் புதிய பைகள், அழகான புத்தகங்கள், புதிய காலணிகள் அணிந்து வந்தனர். ஆனால் அருண் பழைய பையை தைத்து எடுத்துச் சென்றான். அதைப் பார்த்து பலர் அவனை கிண்டலிட்டார்கள். அவன் மனதில் காயம் ஏற்பட்டாலும் உள்ளத்தில் ஒரு தீப்பொறி எரிந்தது. ஒருநாள் நான் வெற்றி பெற்று என் குடும்பத்தை வறுமையிலிருந்து உயர்த்துவேன். பள்ளி முடிந்ததும் அவன் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை வைத்தான். ஆனால் வீட்டில் பணம் இல்லை. பலரும் அவனை, கல்லூரி படிக்க உன்னால் முடியாது, கூலி வேலை பார்த்து குடும்பத்தை நடத்துவதே உன் நிலை என்றார்கள். ஆனால் அருண் தனது கனவை விடவில்லை. அவன் காலை 4 மணிக்கே எழுந்து பத்திரிகை விநியோகம் செய்தான். மதியம் ஒரு ஹோட்டலில் பாத்திரம் கழுவினான். இரவில் இரவு கல்லூரியில் படித்தான். தூக்கமின்றி, சோர்வின்றி அவன் உழைப்புதான் அவன் மூச்சாக இருந்தது. முதலாண்டில் அவன் தேர்வில் தோல்வியடைந்தான். அந்த இரவு அவன் தனியாக ரயில்வே பாலத்தில் நின்று கொண்டிருந்தான். நான் இவ்வளவு உழைத்தும் ஏன் தோல்வி? என்னால் வெற்றி பெற முடியாதா என்று மனம் உடைந்து அழுதான். அந்த நேரத்தில் அவரது தந்தையின் வார்த்தை நினைவுக்கு வந்தது. மகனே, ஒரு விதை மண்ணில் புதைக்கப்படும் போது அது இருளில் இருக்கும். ஆனால் அந்த விதை இருளை தாண்டி மேலே வரும்போதுதான் மரமாகிறது. அந்த வார்த்தை அவனது உள்ளத்தில் மின்னல் போலப்பட்டது. அவன் கண்ணீரை துடைத்து மனதில் மீண்டும் தீப்பொறியை பற்றினான். இது என் முடிவு அல்ல. இதுதான் என் தொடக்கம். அடுத்த ஆண்டில் அவன் மிகச்சிறந்த மாணவராக உயர்ந்தான். ஒரு பெரிய நிறுவனத்தில் சிறிய பணிக்கு சேர்ந்தான். ஆனால் அவன் தனது வேலையை சாதாரணமாக செய்யவில்லை. ஒவ்வொரு நாளும் புதியதை கற்றுக்கொண்டான். கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டான். 3 ஆண்டுகளில் மேலாளராக உயர்ந்தான்.
அவனது நேர்மை, கடின உழைப்பு, பணிவான நடத்தையால் மேலதிகாரிகளின் பாராட்டை பெற்றான். அவரது பணியாளர்களும் அவனை மதித்து பின்தொடர்ந்தனர். சில ஆண்டுகளுக்குப் பிறகு அவன் சேமித்த பணத்தை வைத்து தனது சொந்த நிறுவனத்தை தொடங்கினான். ஆனால் அது எளிதாக அமையவில்லை. வங்கிகள் கடன் தர மறுத்தன. வாடிக்கையாளர்கள் நம்பவில்லை. சில பணியாளர்கள் அவனை விட்டுவிட்டு சென்றனர். ஆனால் அருண் ஒவ்வொரு தடையையும் தோல்வியாக பார்க்கவில்லை. இது எனக்கு ஒரு பாடம். நான் இன்னும் வலிமையடைய வேண்டும் என்று நினைத்தான். அவன் தன்னம்பிக்கையுடன் முன்னேறினான். மெல்ல மெல்ல வாடிக்கையாளர்கள் அதிகரித்தனர். நிறுவனம் வளர்ந்தது. இன்று அருணின் நிறுவனம் நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குகிறது. அவன் பெற்றோரை அந்த கிராமத்திலிருந்து நகரத்துக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு கனவுகளான வாழ்க்கையை வழங்கியிருக்கிறான். இன்று பல இளைஞர்கள் அருணின் கதையை கேட்டு தங்களின் கனவுகளை நம்பத் தொடங்குகிறார்கள். அவன் அடிக்கடி சொல்லும் ஒரு வாசகம்: வெற்றிக்கு ஒரு ரகசியம் மட்டுமே உள்ளது, உன்னையே நம்பு. பிறர் நம்பாத போது கூட உன்னை நம்பு, பிறர் சந்தேகிக்கும் போது கூட உழை, பிறர் நின்றுவிடும் இடத்தில் நீ தொடர்ந்து நட. அப்போதுதான் வெற்றி உன்னை தேடி வரும். நண்பர்களே, இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: தோல்வி என்பது முடிவு அல்ல, அது வெற்றிக்கான படிக்கட்டு. உலகம் உன்னை நம்பாவிட்டாலும் நீ உன்னை நம்பினால் போதும். தன்னம்பிக்கை, கடின உழைப்பு, வெற்றி. ஒரு விதை இருளை தாண்டி வெளிச்சத்தை அடைவது போல நீயும் உன் வாழ்க்கையின் இருளை தாண்டி வெற்றியின் வெளிச்சத்தை அடைய முடியும். நினைவில் கொள்க, வெற்றிக்கான முதல் படி உன்னையே நம்புவது. நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் அருணைப் போல சவால்கள் இருக்கலாம். ஆனால் சவால்கள்தான் உங்களை வலிமையாக்கும். உங்களது கனவுகளை கைவிடாதீர்கள். ஒரு சிறிய வேண்டுகோள்: நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் பகிர்ந்து உதவுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் BuddhaShastra வளர்ச்சிக்கான மிகப்பெரிய சக்தி. நினைவில் கொள்ளுங்கள், நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.